வந்தே மாதரம் அக்கப்போர் என்ற பத்திரிகையில் 2013 எழுதின கட்டுரை இது. அவன் வேறு எங்கேடா போவான் அப்படின்னு சொல்லி ஜெயபமணி முட்டாய் ரிட்டையர்ட் சிபிஐ நான் எழுதின கட்டுரை இது. இது ஒரு உண்மை நிகழ்வு. 10 வருடங்களுக்கு முன், அதாவது 2003 நான் மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு போயிருந்தேன். அங்கே போய் லைப்ரரியை நான் பார்த்தேன். ஒரு வன்னியர் கூட்டு போயிருந்தார் என்ன. அந்த லைப்ரரியன் வன்னியர். அவர் டேபிளில் மிகப்பெரிய காமராஜ் படம் ஒன்று வச்சுருந்தார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு, என்ன இவ்வளோ பெரிய படம் வச்சுருக்காரு, என்ன ஏன் சமாச்சாரம்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், அவர் ஒரு வன்னியர், நூலகர் படிப்பில் கல்கத்தாவில் தான் சிறந்த கல்வி தருவதாகவும் தான் அங்கே படிக்க விரும்பியதாகவும் தன் விருப்பத்தை காமராஜ் அவர்களிடம் சொன்னதாகவும் அதை ஏற்ற பெருந்தலைவரும் அவருக்கு அங்கேயே படிக்க ஏற்பாடு செய்ததுடன் படிப்பு செலவிற்கு 9,000 ரூபாய், அப்போது அந்த பணம் பெரிது கொடுத்ததாகவும் சொன்னார். அதன் பிறகு அவர் சொன்னது தான் ஆச்சரியமான செய்தி. இது நடந்தது 1973 கல்கத்தா கல்லூரியில் ஆண்டுக்கு 8 பேர் தான் படிக்க முடியும். நம் நண்பர் பெருந்தலைவரும் தன் ஆசையை சொன்னவுடன் அவர் கொடுத்த துண்டு சீட்டை வாங்கி தன் கண்ணாடி கூட்டுக்குள் வைத்து கொண்டாராம். அப்படி வைத்தார் என்றால் வேலை முடிந்துவிடும் என்று அர்த்தமாம். கல்லூரியில் சேர்ந்து படித்து கொண்டிருக்கையில் படிப்பு நிமித்தம் காரணமாக பெங்களூர் சென்றிருக்கிறார் நம் நண்பர். அப்போது பெருந்தலைவர் மறைந்த செய்தி கேட்டு மிகவும் ஏழையான அவர் தலைவரின் பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்த முடியவில்லை என்று அழுது கொண்டே தன் அறையில் படுத்துள்ளார். இதை அறிந்த கல்லூரி முதல்வர் பணம் கொடுத்து சென்னைக்கு போய் உங்கள் தலைவருக்கு அஞ்சலி செலுத்தி விட்டு வாருங்கள் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார். நம் நண்பரும் சென்னை வந்து தலைவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு மொட்டை தலையுடன் படிப்பதற்கு திரும்பி வந்துவிட்டார். நம்ம நண்பருக்கு ஒரு சந்தேகம், முதல்வர் எதற்காக தனக்கு பணம் கொடுத்தார் என்று. கல்லூரி முதல்வரை பார்த்து செய்த உதவிக்கு நன்றி சொல்லியிருக்கிறார். அப்போதுதான் முதல்வர் நண்பருக்கு சீட்டு கிடைத்த கதையை சொல்லியிருக்கிறார். முதல்வர் தஞ்சாவூர்காரர். 15 நாள் விடுமுறையில் சொந்த ஊருக்கு சென்றிருக்கிறார். வந்தவுடனே அவருக்கு டெல்லியிலிருந்து அழைப்பு. என்னமோ ஏதோ என்று பதறி டெல்லிக்கு விரைந்திருக்கிறார். இந்த துறை சம்பந்தப்பட்ட மந்திரி நம்ம நண்பர் கொடுத்த பெருந்தலைவர் துண்டு சீட்டை கொடுத்து அவனை செய்யுமாறு சொல்லியிருக்கிறார். முதல்வர் கல்கத்தா சென்று நண்பருக்கு சீட் கொடுத்துள்ளார். தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த நண்பருக்கு கல்கத்தா சென்று படிக்க, கல்கத்தா தங்கி படிக்க சத்தியமூர்த்தி பவன் மேலாளருக்கு துண்டு சீட்டு மூலம் ரூபாய் 9,000 கொடுத்து அனுப்புவோம் என்ற தகவலையும் அனுப்பியுள்ளார் காமராஜ். இவ்வளவு பெரிய தொகையா என்று அதிர்ந்து போன மேலாளர் பெருந்தலைவர் யாருக்கும் இவ்வளவு தரமாட்டார் என்று சந்தேகத்துடன் தொலைபேசியில் பெருந்தலைவரிடமே கேட்க, அவன் வேறு எங்கேடா போவான், பணத்தை கொடுத்து அனுப்பு என்று சொல்லியிருக்கிறார். ஏழை பங்காளன் என்பதற்கு அகராதியில் காமராஜ் என்ற அர்த்தமோ? ஜெய் வாழ்க தலைவர் காமராஜ் புகழ், பெருந்தலைவர் காமராஜ் புகழ் வாழ்க வாழ்க வாழ்க. ஜெய்.